மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் AndradaUnavu பகுதியில் பேதுருவினுடைய நம்பிக்கை அறிக்கையும் ஆண்டவர் இயேசுடைய சாவின் முதல் முன்னறிவிப்பும் நமக்கு தரப்படுகிறது. இயேசு இறையாட்சி பணியை செய்தார். எல்லாரும் வாழ்வு பெற வேண்டும், அதுவும் நிறைவாக பெற வேண்டும். லட்சியத்தோடு தன் பணி வாழ்க்கை முன்னெடுத்து சென்றவர் நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று ஏழைகள் பால் கூட்டொருமை தோழமை கொண்டு தன் நிலைப்பாட்டை எடுத்து செயல்பட்டார். ஆனால் அவர் வாழ்ந்த சமூகத்தில் அவரை ஏற்றுக்கொள்வோர் பலர் இல்லை. அவர் விமர்சனத்திற்கு உள்ளாக்கினார்கள், அவரை குறை கூறினார்கள், ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கினார்கள். இந்த நேரத்தில் இயேசு நான் யார் என்பதை தெரிய சீடர்களிடம் கேள்வி கேட்கிறார். நான் யார்? அப்பொழுது பேதுரு கூறுகின்ற வார்த்தை, நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன். நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன். இந்த விசுவாச அறிக்கை பேதுருவினால் சொல்லப்படுகின்ற அறிக்கையாக இந்த நற்செய்தியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த இறைமக்களே, அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு இறைவாக்கினராக பார்த்தார்கள். வல்ல செயல் செய்யும், அதிசயம் செய்யும் ஒரு மனிதராக பார்த்தார்கள். அதிகாரத்தோடு போதனை செய்யும் ஒரு ராபியாக பார்த்தார்கள். குணமளிக்கின்ற ஒரு மருத்துவராக பார்த்தார்கள். ஆனால் கடவுளின் மகனாக, மெஸ்ஸியாவாக பார்க்க அவர்கள் தயாராக இல்லை. யார் இந்த இயேசு? எல்லா தலைவர்களை போன்று இவரும் ஒரு தலைவரா? எல்லா மத தலைவர்களை போன்றும் இவரும் ஒரு மத தலைவரா? எல்லா பேராசிரியர்களை போன்று போதனைகளை சொல்லித் தருகின்ற ஒரு போதனை ஆசிரியரா? எல்லா மருத்துவர்களையும் போன்று இவர் நலம் தரும் ஒரு மருத்துவரா? யார் இந்த இயேசு? அன்பிற்கினியவர்களே, இயேசு ஆண்டவரின் மகன், கடவுளின் மகன், மெஸ்ஸியா, கடவுளால் அனுப்பப்பட்டவர். இதுதான் நம்பிக்கை அறிக்கை. இந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அவர் வழியில் நடப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். கடவுளின் மகன் மெஸ்ஸியா எப்படி இருப்பார்? யூதர்களுடைய சிந்தனை, அவர் அதிகாரத்தில் அமர்ந்திருப்பார், ஆட்சி வல்லமை பெற்றிருப்பார், எல்லாரும் தன் கட்டுக்கோப்பில் வைத்திருப்பார் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு காட்டுகின்ற மெஸ்ஸியா வழி என்பது துன்புறும் மெஸ்ஸியா வழியாக இருக்கின்றது. எனவேதான் இயேசு தன்னுடைய சாவை முதல் முறையாக முன்னறிவிக்கின்றார்.
முன்னறிவிக்கின்ற போது சிலுவையின் வழியில்தான் மீட்பு என்பதனை அங்கே தெளிவுபடுத்துகிறார். இயேசு துன்புற்று மாட்சி அடைய வேண்டும். இயேசு துன்பங்கள் அடைந்து பாடுகள் பல பட்டு சிலுவையின் வழியாகத்தான் மீட்பை அடைய முடியும் என்கின்ற செய்தியை இயேசு தன் சாவு முன்னறிவிப்பு வழியாக இங்கே வெளிப்படுத்துகின்றார். அன்பார்ந்த இறை மக்களே, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். வடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை கொடுக்கும் என்று யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலாவது இறைவார்த்தையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இயேசுவை பின்பற்றுகிறவர்களாகிய நாம் இயேசுவின் வழியில், சிலுவையின் வழியில் மீட்பை கண்டடைவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இயேசுவே மெஸ்ஸியா என்று அறிக்கையிடுகிறவர்கள் சிலுவையை சுமப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இந்த உலகம் ஒரு போர்க்களம். நன்மை தீமை நிறைந்த உலகு. நன்மையால் தீமை மென்றெடுக்க நன்மையின் படைக்கலன்கள் அணிந்து கொண்டு தீமைகளோடு போரிட வேண்டும். தீமையோடு ஒரு காலம் சமரசம் செய்து விடலாகாது. உண்மை என்று உண்மையாக இருக்க வேண்டும். பொய்மை உண்மையாக மாறிவிடக்கூடாது. சிலுவையை தொங்கவிட்டாலும் உண்மை பொய்யாகாது, பொய்மை உண்மையாகாது. உண்மை என்றும் உண்மையே. உண்மைக்கு சான்றுரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் வந்தேன், இதற்காகவே சிலுவையை சுமக்கிறேன், இதற்காகவே சிலுவையில் இறந்து அடக்கம் செய்யப்பட போகிறேன். இந்த இயேசுடைய வழியில் கிறிஸ்தவர்களாகிய நாமும் வாழ வேண்டும். இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் கடவுள் என்று அறிக்கையிடுகின்ற நாம் அவர் வழியில் நடக்க ஆசை கொள்வோம். அவர் வழியில் நடப்பது என்றால் அன்றாடம் சிலுவையை சுமந்து கொண்டு உண்மைக்கு சான்றுரைத்து உண்மையின் மக்களாக, ஒளியின் மக்களாக இந்த சமூகத்திலே வாழ வேண்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.